இன்று நாம் பொதுக்காலம் நான்காம் ஞாயிறில் காலடி எடுத்து வைக்கின்றோம். இன்றைய முதல் வாசகம் செப்பனியா நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. செப்பனியா இறைவாக்கினர் கிறிஸ்துவுக்கு முன் 7ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் இறைவாக்கினர் எரேமியாவின் காலத்திற்கு முன்பு எருசலேமில் இறைவாக்குரைத்தார். இவர் ஆண்டவர் தீர்ப்பு வழங்கும் நாள் குறித்து மக்களுக்கு எச்சரிக்கை விடுகிறார். இவர் வாழ்ந்த காலகட்டத்தில் சிலை வழிபாடு, ஆளும் வர்க்கத்தின் தவறான வாழ்க்கை முறைகள், ஏழைகள் சமுதாயத்தில் அடிமைப்படுத்தப்பட்ட நிலை போன்றவை பரவலாக நிலவியிருந்தன.
இத்தகைய சூழலில் செப்பனியா இறைவாக்கினர் ஏழைகளை நோக்கி விடுத்த அறைகூவல்தான் இன்றைய முதல் வாசகம். ஆண்டவரின் கட்டளைகளை கடைபிடித்து நேர்மையை நாட மனத்தாழ்ச்சியோடு ஆண்டவரை தேட அழைக்கின்றார். மேலும் ஆண்டவரின் அழிவின் நாளில் ஏழைகளுக்கு அழிவு நேராது என்றும் ஆறுதல் சொல்லுகின்றார் என்பதை இன்றைய முதல் வாசகத்தில் காண்கின்றோம்.
என்னை என்றும் அன்பு செய்யும் என் இயேசுவே, நீ என்னை மறப்பாயோ? என்னை என்றும் அன்பு செய்யும் என் இயேசுவே, நீ என்னை மறப்பாயோ? தாயின் அன்புக்காய் ஏங்கும் குழந்தை போல் உனக்காக நான் ஏங்கினேன். தாயின் அன்புக்காய் ஏங்கும் குழந்தை போல் உனக்காக நான் ஏங்கினேன். என்னை என்றும் அன்பு செய்யும் என் இயேசுவே, நீ என்னை மறப்பாயோ?
இன்றைய இரண்டாம் வாசகமானது கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. கொரிந்து நகரமானது பெரிய கிரேக்க வாணிக நகரமாகும். தூய திருத்தூதர் பவுல் கொரிந்து நகர மக்களுக்கு எழுதிய கடிதத்தின் பின்னணி இதுவே. யூதர்கள் கிறிஸ்துவின் சிலுவை வழி மீட்பை ஏற்றுக்கொள்ளவில்லை. காரணம், சிலுவை அவமானத்தின் சின்னம். கிரேக்கர்கள் கிறிஸ்துவின் உயிர்ப்பை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏனெனில் கிரேக்கர்களின் தத்துவ ஞானப்படி இறப்பு என்பது ஆன்மாவின் விடுதலை. உடலின் உயிர்ப்பு என்பது மீண்டும் ஆன்மா சிறைப்படுத்தப்படுவது. இந்த கருத்து கிரேக்கர்களின் கருத்துப்படி மடமை.
மேலும் கிரேக்க சமுதாயத்தில் ஒரு மனிதனானவன் தன் அறிவையும் ஞானத்தையும் தான் பயிற்சி பெற்ற ஆசிரியரின் பொருட்டும் பெருமை பாராட்டுவது வழக்கமாக கொண்டிருந்தான். திருத்தூதர் இன்றைய வாசகத்தின் வழியாக நம்மை மீட்க மடமை என்று கருதியதை ஏற்றுக்கொள்ளும் அளவிற்கு இறைமகன் தாழ்ச்சி கொண்டார் என்கின்றார். உலக ஞானத்தை அடிப்படையாக கொண்டு பெருமை பாராட்டாமல் மனத்தாழ்ச்சி கொண்ட இயேசுவில் பெருமை பாராட்ட அழைக்கிறார் என்பதை இன்றைய இரண்டாம் வாசகம் எடுத்து கூறுகின்றது.
துன்பத் துயரங்கள் நீங்கிடவே, கவலை சோர்வுகள் மாறிடவே, துன்பத் துயரங்கள் நீங்கிடவே, கவலை சோர்வுகள் மாறிடவே, ஆற்றலின் ஊற்றிலே வளர்ந்திடவே, நீதியின் பாதையில் சென்றிடவே, உன்னாற்றல் தருவாயோ என்றும் உன்னாசிர் பொழிவாயோ. என்னை என்றும் அன்பு செய்யும் என் இயேசுவே, நீ என்னை மறப்பாயோ.
இன்றைய நற்செய்தி வாசகம் மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. இன்றைய வாசகம் விவிலியத்தில் மனதை தொடுகின்ற பகுதிகளில் ஒன்று. இயேசுவின் மலைப்பொழிவை யாராலும் மறக்க முடியாது. இயேசுவின் மலைப்பொழிவை குறித்து நற்செய்தியாளர்கள் தூய மத்தேயுவும் தூய லூக்காவும் குறிப்பிடுகின்றார்கள்.
தூய மாற்கு நற்செய்தியாளர் இயேசு அறிவித்த செய்திகளை விட அவரின் செயல்களுக்கு அதிகம் முக்கியத்துவம் கொடுத்தமையும், தூய யோவான் நற்செய்தியாளர் ஏற்கனவே பிற நற்செய்தியாளர்களால் பதிவு செய்யப்பட்ட செய்திகளை பதிவு செய்ய விரும்பாமையும் தான் இவர்களின் நற்செய்திகளில் இயேசுவின் மலைப்பொழிவு இடம்பெறாமைக்கு காரணம்.
இந்த மலைப்பொழிவை தூய மத்தேயுவும் தூய லூக்காவும் தங்களின் இலக்கு மக்களுக்கேற்ப தங்களுக்கே உரிய பாணியில் தங்களின் நற்செய்தியில் ஒப்புவமைப்படுத்தி பார்க்கும் பொழுது மத்தேயு நற்செய்தியாளர் 8 செய்திகளையும் லூக்கா 4 செய்திகளையும் 4 கண்டனங்களையும் எடுத்து வைப்பதை நாம் அறிய முடிகின்றது.
தூய மத்தேயு தனது நற்செய்தியை யூத மக்களுக்கு எழுதுவதால் புதிய மோய்சனாகவும் பழைய ஏற்பாட்டு சட்டங்களை நிறைவேற்றுபவராகவும் இறைவாக்கினர்களால் குறிப்பிடப்பட்டு எதிர்பார்க்கப்படும் மெசியாவாகவும் தனது எழுத்துக்களின் வழியாக மக்களுக்கு அறிமுகப்படுத்துகின்றார் என்பதை இன்றைய நற்செய்தி வாசகத்தினூடாக காண்கின்றோம்.
உறவு வாழ்க்கையை வாழ்ந்திடவே, அன்பு பணியினை செய்திடவே, உறவு வாழ்க்கையை வாழ்ந்திடவே, அன்பு பணியினை செய்திடவே, உண்மைக்காய் என்றுமே உழைத்திடவே, உன் அன்பு குழந்தையாய் வாழ்ந்திடவே, உன்னருளை பொழிவாயோ என்றும் என்னை அன்பு செய்வாயோ. என்னை என்றும் அன்பு செய்யும் என் இயேசுவே, நீ என்னை மறப்பாயோ. என்னை என்றும் அன்பு செய்யும் என் இயேசுவே, நீ என்னை மறப்பாயோ.
தாயின் அன்புக்காய் ஏங்கும் குழந்தை போல் உனக்காக நான் ஏங்கினேன். தாயின் அன்புக்காய் ஏங்கும் குழந்தை போல் உனக்காக நான் ஏங்கினேன். என்னை என்றும் அன்பு செய்யும் என் இயேசுவே, நீ என்னை மறப்பாயோ?